Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கடவுள் உருவான விதம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக காசியில் ஏன் கருடனும் பல்லியும் இல்லை தெரியுமா என்பதை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஆதிகால ரகசிய மாந்திரீகம், அதிலிருந்து 2 எலுமிச்சம் பழத்தை வைத்து எப்படி வசியம் செய்வது என்று பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக விதியை மாற்றும் தச அவதார மந்திரங்கள் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் கடவுள் உருவான விதம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். குரங்கிலிருந்து உருமாறிய ஆதி மனிதன் புயலையும் இடியையும் மின்னலையும் மழையையும் பார்த்து பயந்தான். தனக்கு புரியாமல் நடக்கும் எல்லாமே ஒரு சக்தியால் தான் நடக்குதுன்னும் அதுக்கு கடவுள் ஒரு பேரையும் வைத்தான். அந்த கடவுள் மனித போலவே இருப்பாம்னு உருவங்களையும் செஞ்சாந்தாம். தாம் பயன்படுத்திய வாள், வேல், அம்பு, சூலம், கோடைன்னு அந்த சிலங்கை கையிலே கொடுத்தாம். நாகரம் வளர வளர பட்ட ஆடைகளையும் தங்க நகைகளையும் அதுக்கு அணிவிச்சாம். தன்னால் உருவாக்கப்பட்ட அந்த சிலங்கை கிட்டேயே தான் நினைச்சதை எல்லாம் நடத்தி வைக்கணும்னு வரங்கேற்க ஆரம்பிச்சதுதான் மிக பெரிய வேடிக்கை. அடுத்ததாக காசியில் ஏன் கருடனும் பல்லியும் இல்லை தெரியுமா என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். 7 ஜென்மத்துக்கும் செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணிய தலமாக காசி கருதப்படுகிறது. அதன் புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய நிறைய கேட்டிருப்போம். 7 ஜென்மத்துக்கும் செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணிய தலமாக காசி கருதப்படுகிறது. அதன் புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய நிறைய கேட்டிருப்போம். வாரணாசியை சுற்றி பார்த்தீர்கள் என்றால் எங்கும் கருடன் சுற்றுவதை பார்க்கவே முடியாது. அதேபோல் காசியில் எங்குமே பல்லியை உங்களால் பார்க்கவே முடியாது. ஏன் தெரியுமா? நம்முடைய வீடுகளில் கூட சாதாரணமாக திரிகின்ற பல்லி மோட்சஸ்தலமான வாரணாசியில் மட்டும் ஏன் இல்லை என்று யோசிக்க வேண்டியது மிக அவசியம். ராவண வதம் நடந்தது பல யுகங்களுக்கு முன்பு. ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் ஹனுமனிடம் ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்புலிங்க நிறுவ வேண்டும், அதற்காக காசியில் இருந்து ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறார். அப்படி அனுப்புகிற பொழுது காசியை நோக்கி ஹனுமான் பயணம் செய்கிறார். அப்படி காசியை நோக்கி ஹனுமான் வரும்பொழுது அவருடைய கண்களில் அங்கிருக்கும் பல ஆயிரக்கணக்கான லிங்கங்களும் அங்கு தென்படுகின்றன. அதை பார்த்ததும் ஹனுமான் குழம்பி போகிறார். அங்கிருக்கும் லிங்கங்களில் எது சுயம்புலிங்கம் என்பது அவருக்கு தெரியவில்லை. சுயலிங்கத்தை கொண்டு சென்றால் அதற்குரிய பலன் என்பது மிக மிக அதிகம், அதற்குரிய சக்தியும் அதிகம். அதனுடைய சக்தி பிரவாகம் அதிகமாக இருக்கும் என்பதால் அந்த சுயம்புலிங்கத்தை காசி முழுவதும் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் ஹனுமன். ஆனால் கிடைக்கவில்லை. அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்ய முன் வருகிறார். இதுதான் நீங்கள் தேடுகின்ற சுயம்புலிங்கம் என்று ஹனுமனுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு சுயம்புலிங்கத்துக்கும் மேலாக மேல் நோக்கி வட்டமடித்து கத்தி கொண்டே வலம் வந்து கொண்டிருந்தது கருடன். அதை ஹனுமன் கண்டுபிடித்து விட்டார். அதே போல் பல்லியும் அந்த சுயம்புலிங்கம் இருக்கின்ற திசையை பார்த்து கத்தி காட்டி கொடுத்தது. இவ்வாறு கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருப்பதை ஹனுமன் கண்டுபிடிப்பதற்காக உதவி செய்தது. இதன் பின்பு கருடன் பல்லி இருவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆரம்பித்தார். அப்படி கிளம்புகிற பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வெடித்தது. காசியில் காவல் தெய்வமாக இருப்பவர் யார் தெரியுமா? காசிக்கு காவல் தெய்வமாக இருப்பவர் காலபைரவர். அந்த காலபைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதுவும் வெளியில் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது.
ஆனால் ஹனுமானோ தன்னுடைய எஜமான ஸ்ரீராமருடைய கட்டளைப்படி சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று எடுத்துச் செல்கிறார். அப்போது காலபைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துகிறார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்ற ஆரம்பித்தது. சண்டை வலுக்க ஆரம்பிக்கிறது. இருவருக்குமே கோபமும் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. இதை பார்த்த தேவலோகத்தினர் இப்படியே தொடர்ந்தால் இந்த மண்ணுலகில் பிரளயமே வெடிக்குமே என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே அதிக பலசாலிகளாக இருப்பதால் இருவருக்கும் இடையே இருக்கின்ற சண்டையை எப்படியாவது பெரிதாகாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று யோசித்து கால பைரவரிடம் வேண்டி கேட்டு கொண்டனர். சுயம்புலிங்கத்தை எடுத்துச் செல்லவும் வழிவகுக்க வேண்டும் என்று கூறினர். ஹனுமானின் விசுவாசத்தை புரிந்து கொண்ட அவர் லிங்கத்தை எடுத்துச் செல்வதற்கான அனுமதியை கொடுத்தார். தன்னுடைய அனுமதியின்றி எடுத்து சென்றதற்காக மட்டுமே தான் சண்டையிட்டதாக தெரிவித்தார். அதோடு சுயலிங்கத்தை ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காகவும் ஹனுமனை அனுப்பி வைத்தார். ஆனால் அதே சமயம் ஹனுமனுக்கு தன்னுடைய அனுமதியின்றி லிங்கத்தை காட்டி கொடுத்ததற்காக கருடனுக்கும் பள்ளிக்கும் சாபத்தை வழங்கினார் காலபைரவர். இந்த வாரணாசியில், அதாவது காசியில் எங்கும் நீங்கள் இருவரும் இருக்கக்கூடாது என்று சாபம் கொடுத்தார். எப்போதும் காசிக்கு வரக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் வாரணாசியில் எப்போதும் கருடனும் பள்ளியும் இருப்பதில்லை. அடுத்ததாக நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஆதிகால ரகசிய மாந்திரீகம், அதிலிருந்து 2 எலுமிச்சம்பழத்தை வைத்து எப்படி வசியம் செய்வது என்று பார்ப்போம். இவை மிகவும் சக்தி வாய்ந்த தாந்திரீக முறை. இந்த முறைக்கு எந்த மந்திரமும் உச்சரிக்க தேவையில்லை. உங்களது மனது தூய்மையாக இருக்க வேண்டும். நல்ல சிந்தனைகளும் நல்ல நோக்கங்களும் இருந்தால் கண்டிப்பாக முறையில் இந்த தாந்திரீகம் மிக அருமையாக வேலை செய்யும். இந்த தாந்திரீகத்தை வைத்து எதிரியை கூட வசியம் செய்யலாம். கணவன் மனைவி, காதலன் காதலி, நல்ல நண்பர்கள், இது போன்ற நபர்கள் இந்த மாந்திரீகத்தை செய்யலாம். நல்ல காரியங்களுக்கு மட்டும் செய்யவும், தேவைகள் இல்லாத ஆசை பாசைகளை மனதில் வைத்துக்கொண்டு இது போன்ற தாந்திரிகத்தை செய்ய வேண்டாம்.
அதற்கான தண்டனை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இவை முழுக்க முழுக்க சனிக்கிழமை சனி பகவானை வைத்து செய்யக்கூடிய தாந்திரீகம். ஆகையால் நல்ல காரியங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் இந்த தாந்திரீகம் மிக அருமையாக கை கொடுக்கும். ஆகையால் எல்லோரும் எளிமையான முறையில் இந்த தாந்திரீகத்தை செய்து மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று வாழ்த்துகிறேன். சரி, இப்போது எப்படி அதை செய்யலாம் என்று பார்ப்போம். முதலில் 2 எலுமிச்சம் பழம் எடுத்து கொள்ள வேண்டும். சிகப்பு நிற மார்க்கர் ஒன்று வாங்கி கொள்ள வேண்டும். 1/4 கிலோ ஒரிஜினல் குங்குமம் வாங்கி கொள்ள வேண்டும். ஒரு அடிக்கு ஒரு அடி கருப்பு நிற துணி அல்லது கர்ச்சீஃபை வாங்கி கொள்ள வேண்டும். அனைத்து பொருளையும் வாங்கிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்து வீட்டில் ஒரு மஞ்சள் துணி எடுத்து 7 வெற்றிலை, 9 பாக்கு, 1 ரூபாய் காயில் 11 நாணயம், வெற்றிலை பாக்கு 11 ரூபாய் நாணயம், இவை மூன்றையும் உங்கள் குலதெய்வத்துக்கு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி உங்கள் வீட்டில் வைத்து விட வேண்டும். நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டுமோ உங்கள் குலதெய்வத்திடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எனது காரியத்தை முடித்து கொடுத்தால் ஏதாவது உங்களுக்கு ஒரு வேண்டுதலை செய்கிறேன் என்று மனதில் நினைத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்துக்கு வேண்டிய வேலைகளை முடித்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் வாங்கிக்கிட்டு வந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு ஓடக்கூடிய நீர்நிலை எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். அதுவும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை தான் செல்ல வேண்டும். மற்ற நாட்களில் செய்தால் எந்த தாந்திரிகத்துக்கும் பலனில்லை. ஆகையால் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை அதிகாலை வேளையில் சூரியன் உதயத்துக்கும் நேரத்தில் நீர்நிலைகள் செல்லக்கூட கூடிய ஆற்றங்கரை ஓரத்தில் நீங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சூரியன் எப்பொழுது உதிக்கின்றானோ அந்த நேரத்தில் தான் அங்கே இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் யாரிடமும் பேசாமல் கருப்பு துணியை விரித்து 2 எலுமிச்சம் பழத்தில் உங்களுடைய பெயர், ஒரு எலுமிச்சம் பழத்தில் நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களுடைய பெயர், இன்னொரு எலுமிச்சம் பழத்தில் சிவப்பு நிற மார்க்கரால் எழுத வேண்டும். நீங்கள் எழுதிய பிறகு 2 எலுமிச்சம் பழத்திலும் கருப்பு நிற துணிக்கு மேல் வைக்கவும். அதன் பிறகு குங்குமத்தை அதற்கு மேல் கெட்டவும். அப்படியே அந்த துணியை எடுத்து ஒரு மூட்டையாக கட்டவும். கட்டி வைத்த துணியை கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக திரும்பி நீர்நிலையில் இறங்கி நின்று கொண்டு உங்களது குலதெய்வம், உங்களது இஷ்ட தெய்வம், சூரிய பகவான், விநாயகர் இது போன்ற அனைத்து தெய்வங்களையும் மனதார நினைத்து கொண்டு மனதுருகி ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களது பெயரை 11 முறை உச்சரித்து நீங்கள் கையில் வைத்திருக்கும் வசிய மூட்டையில் ஊதிவிட வேண்டும். 11 முறை ஒவ்வொரு முறையும் பெயரை சொல்லும் பொழுது யாரிடமும் பேசக்கூடாது, எந்த சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. உங்களது எண்ணங்கள் முழுவதும் யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்களது நினைவாகவே இருக்க வேண்டும். அதை கவனத்தில் கொள்ளுங்கள். 11 முறை 11 முறை பெயரை உச்சரித்து அந்த வசிய மூட்டையில் ஊதிவிட வேண்டும். உங்களது மூச்சுக்காற்றை இதுபோல் 11 முறை ஊத வேண்டும். அதன் பிறகு அனைத்து வேலைகளையும் முடிந்துவிட்டு அப்படியே அந்த முடிச்சை ஓடும் நீரில் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் யாரிடமும் பேசாமல் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும். நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு சிறிய விளக்கு ஒன்று ஏற்றிவிட்டு, நான் சென்ற காரியம் நல்லபடியாக முடிந்துவிட்டது, எனக்கு துணையாக இருந்த என் குலதெய்வத்துக்கு நன்றி என்று கூறிவிட்டு உங்களது வேலையை பார்க்கலாம். அதன் பிறகு யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். இதுபோல எதிரியை வசியம் செய்ய வேண்டும் என்றால் அந்த வசிய மூட்டையை மயானத்தில் புதைக்க வேண்டும். கணவன் மனைவி, காதலன் காதலி, நண்பர்கள் இது போன்ற நபர்களை ஓடும் நீர் நிலங்களில் இது போன்ற முறை செய்யலாம். மிக அருமையாக வேலை செய்யும். எல்லோரும் பயனடையுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்ததாக விதியை மாற்றும் தச அவதார மந்திரங்கள். ஒருவரின் ஜாதகத்தில் கிரகங்களால் தோஷங்கள் உண்டானால் அந்தந்த கிரகத்தின் தொடர்புடைய விஷ்ணு அவதார மந்திரத்தை சொல்ல அந்தந்த கிரகத்தின் தோஷங்கள் நீங்கும். இவை மிகவும் சக்தி வாய்ந்த பரிகார மந்திரங்கள். நம்பிக்கையுடன் உடல் தூய்மை உள்ள தூய்மையுடன் அந்தந்த விஷ்ணு அவதார புருஷரை ஸ்மரித்து கொண்டு மந்திரம் சொல்ல உங்கள் விதியையே மாற்றும். சூரியன் ஸ்ரீ ராம அவதாரம். ஓம் நமோ பகவதே கிராம் ஸ்ரீம் ராமாய நமக. இந்த மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு வேளை உணவு உண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் சூரியனால் உண்டான தோஷங்கள் விலகும். சந்திரன் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். ஓம் க்ளீம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய நமக. இந்த மந்திரத்தை திங்கட்கிழமைகளில் உணவு உண்டு விரதம் இருந்து சொல்லி வர ஜாதகத்தில் சந்திரனால் உண்டான தோஷங்கள் விலகும். செவ்வாய் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். ஓம் ஸ்லலம் நமோ பகவதே ஸ்ரீ நரசிம்மாய நமக. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமைகளில் ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் செவ்வாயால் உண்டான தோஷங்கள் விலகும். புதன் ஸ்ரீ பலராமர் ஆதிசேஷன். ஓம் க்ளீம் நமோ பகவதே பலபத்ராய நமக. இந்த மந்திரத்தை புதன்கிழமைகளில் ஒருவேளை உணவுண்டு விரதமிருந்து சொல்லி வந்தால் புதனால் உண்டான தோஷங்கள் விலகும். குரு ஸ்ரீ வாமன அவதாரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் நமோ பகவதே வாமனாய நமக. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமைகளில் ஒருவேளை உணவுண்டு விரதமிருந்து சொல்ல ஜாதகத்தில் குருவால் உண்டான தோஷங்கள் விலகும். சுக்கிரன் ஸ்ரீ திரிவிக்ராம ஸ்ரீ வாமனன். ஓம் க்ளீம் நமோ பகவதே இக்ருஷி கேசாய நமக. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளில் ஒருவேளை உணவுண்டு விரதமிருந்து சொல்ல ஜாதகத்தில் சுக்கிரனால் உண்டான தோஷங்கள் விலகும். சனி ஸ்ரீ கூர்ம அவதாரம். ஓம் க்ளீம் நமோ பகவதே கூர்ம ரூபாய நமக. இந்த மந்திரத்தை சனிக்கிழமைகளில் ஒருவேளை உணவு உண்டு விரதமிருந்து சொல்ல ஜாதகத்தில் சனியால் உண்டான தோஷங்கள் விலகும். ராகு ஸ்ரீ வராக அவதாரம். ஓம் நமோ பகவதே சூகராய நமக. இந்த மந்திரத்தை சனிக்கிழமைகளில் ஒருவேளை உணவுண்டு விரதமிருந்து சொல்ல ஜாதகத்தில் ராகுவால் உண்டான தோஷங்கள் விலகும். கேது ஸ்ரீ பஷ்ய அவதாரம். ஓம் நமோ பகவதே முக்கிய சமாய நமக. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமைகளில் ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருந்து சொல்ல ஜாதகத்தில் கேதுவால் உண்டான தோஷம் விலகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.